அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்றி ஒன்று, நன்றி இல் செல்வம். குறள் எண் ஆயிரத்து இரண்டு. பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மாணப் பிறப்பு. பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மாணப் பிறப்பு. செல்வத்தால் எல்லாம் செய்ய முடியும் என்று பிறர்க்கு கொடுக்காமல் சேர்த்து வைப்பவனுக்கு மறுமையில் இழிபிறப்பே உண்டாகும். செல்வத்தால் எல்லாம் செய்ய முடியும் என்று பிறர்க்கு கொடுக்காமல் சேர்த்து வைப்பவனுக்கு மறுமையில் இழிபிறப்பே உண்டாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.